Welcome to Viji Stitching. இந்த வீடியோவில் நம்ம ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட்டில் டாட் பிடிச்சதுக்கப்புறம் எப்படி பட்டி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து இந்த மாதிரி தைச்சிட்டு ஷோல்டர் ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி நம்ம வச்சுக்கணும். வச்சதுக்கப்புறம் நம்ம பட்டி பீஸ் ரெடி பண்ணிக்கலாம். பட்டி பீஸ் ரெடி பண்ணுறதுக்கு நான் மெயின் கிளாத்தும் லைனிங்கும் ஒட்டுக்கா வச்சு அடித்து திருப்பி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த கிளாத்தை நான் பேக் பார்ட் மேலே வச்சுக்கிறேன். பேக் பார்ட் மேலே வச்சுட்டு ஃப்ரண்ட் பார்ட்டை அது மேலே நம்ம வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம கீழே வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். பேக் டாட்டு உள்ளே தள்ளி இருக்கும். நம்ம அதனோட பொசிஷனில் அப்படியே விட்டுறணும். விட்டுட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து பட்டி போட்டுக்கணும். போட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு மேலேயும் அதே மாதிரி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கணும். ஹூக் பட்டி சைடில் அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல தான் ஸ்டிச்சிங் வரும். அந்த ஸ்டிச்சிங் லைனை நான் மடித்து வச்சு பட்டியில் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். பட்டியிலையும் இந்த இடத்துல தான் வந்து ஸ்டிச்சிங் வரும். அந்த அந்த இடத்துல நான் லைன் போட்டுக்கிறேன். அதே மாதிரி நான் இந்த லாஸ்ட் வரைக்கும் நான் லைன் போட்டுக்கிறேன். லைன் போடும்போது கீழே வந்து பட்டி வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கணும். மேலேயும் அதே மாதிரி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கணும். இங்கேயும் அதே மாதிரி அரை இன்ச்சுக்கு நான் ஒரு லைன் போட்டுக்கிறேன். இதுதான் வந்து ஸ்டிச்சிங்க்கான அளவு. இந்த அளவு வந்து நான் உள்ளே மடித்து வச்சுட்டு பட்டியில் வந்து லைன் போட்டுக்கிறேன். இதுதான் பட்டியில் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கான அளவு. இந்த மார்க்கிங்லாம் ஸ்டிச்சிங் வரும். நான் அதுக்கு மேலே வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு நான் லைன் போட்டுக்கிறேன். இது வந்து கட்டிங்க்கான அளவு. இப்போ பாருங்கள், ஆம்ஹோல் சைடில் அந்த அரை இன்ச்சை மடித்து வச்சுக்கிறேன். மடித்து வச்சு பார்க்கும்போது கீழே வந்து ஒரு லைன் இருக்கு இல்லைங்களா, இதுதான் ஸ்டிச்சிங்க்கான லைனு. மேலே கட்டிங்க்கான லைனு. இந்த சைட்லேயும் அதே மாதிரி அரை இன்ச்சு பாருங்கள் மடித்து வச்சுக்கிறேன். கீழே இருக்கிறது ஸ்டிச்சிங்க்கான லைனு, மேலே இருக்கிறது கட்டிங்க்கான லைனு. அவ்வளோதாங்க, நம்ம ப்ளவுஸோட பட்டியை கரெக்டான அளவில் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். இன்னொரு பட்டி வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்ல பக்கம் நல்ல பக்கம் ஒன்று போல் வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணி எடுத்துகிட்டு முன்னாடி ஒரு கால் இன்ச்சுக்கு நம்ம சிசர் கட் போட்டுக்கலாம். இப்போ இந்த சிசர் கட் எதனால் போடுறோம் அப்படின்னாக்கா, நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வந்து டாட் பகுதி இருக்குது இல்லைங்களா, அதையும் பட்டியும் ஜாயின் பண்ணும்போது நமக்கு ஏற்ற இறக்கம் இல்லாமல் ஒரே நேர்கோட்டில் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும் ஒரே நேராக. அதுக்காக தான் நான் அந்த கால் இன்ச்சை கட் பண்ணி எடுத்தேன். இப்போ நம்ம ஸ்டிச்சிங் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ எப்போவுமே வந்து பட்டி ஸ்டிச் பண்ணும்போது ஹூக் பட்டி இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ இந்த டாட் இருக்குது இல்லைங்களா, அந்த டாட்டை வந்து நம்ம பக்கம் திருப்பி விட்டு மேலே பார்த்த மாதிரி மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு நம்ம அதை வந்து தைச்சி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி தைச்சி எடுத்துக்கணும். தைச்சிட்டு நம்ம பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டும் கரெக்டாக ஈவனாக இருக்கா அப்படின்ட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். நம்ம ஷோல்டர்லேருந்து ஆம் ஹோலு கீழே எல்லாமே வந்து ஒரே ஈவனாக வச்சுக்கணும். எக்ஸஸாக இல்லாமல் கரெக்டாக வச்சு செக் பண்ணி பார்த்துக்கணும். பாருங்கள், கீழேயும் கரெக்டாக இருக்குது. நம்ம போட்ட லைனில் தான் ஸ்டிச்சிங் வருது. இப்படி தாங்க நம்ம பட்டி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணோம். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம கால் இன்ச் அளவுக்கு நம்ம கட் பண்ண இல்லைங்களா பட்டியில், அந்த கால் இன்ச்சு கட் பண்ணினது இங்கே பாருங்கள், நம்ம தைக்கும் போது கரெக்டாக ஒரே நேராக வருது இல்லைங்களா. இதனால தான் வந்து நம்ம அந்த கால் இன்ச்சு கட் பண்ணி தைக்கிறது. இப்போ நம்ம இன்னொரு பட்டியும் தைச்சி எடுத்துக்கலாம். பட்டி தைக்கும்போது நம்ம எப்பவுமே ஹூக் பட்டி சைடில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ இந்த இடத்த வந்து ஒரு டாட் பகுதி இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நம்மளை பார்த்த மாதிரி திருப்பி விட்டு அடியில் வந்து மடிச்சுக்கணும். மடித்து தைச்சிக்கணும். அவ்வளோதாங்க, நம்ம பட்டி வந்து தைச்சி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம பட்டி வந்து கரெக்டாக வச்சுருக்கிறோமா அப்படின்ட்டு நம்ம பார்த்து செக் பண்ணிக்கணும். கரெக்டாக இருக்குது.
ஒரு சிலர் பட்டி எப்படி கட் பண்ணாலும் ஃபிட்டிங் கரெக்டாக வரமாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள், ஃபிட்டிங் பர்ஃபெக்டாக இருக்கும். Thank you.